மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரங்கனாலே அதி புத்திசாலி. எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் சரி, எந்த ஒரு வேலையை தொடங்கினாலும் சரி, புத்திசாலித்தனமாக செயல்படுவாங்க. அவ்வளவுக்கு அவ்வளவு எந்த ஒரு காரியத்தையும் புரிஞ்சிக்கிட்டு நடந்துப்பாங்க. எந்த ஒரு காரியத்திலையும் பொறுமையா செயல்படுறவங்கன்னா அது மிதுன ராசிக்காரங்க தான். எல்லாருக்குமே ஆசைங்கிறது அவ்வளவு அதிகமாக இருக்கும். அந்த ஆசையெல்லாம் அடக்கிக்கிட்டு வாழ்றவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரங்க அடுத்தவங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, அதை தான் பிரச்சனையா நினைத்து அவங்களுக்கு கூடவே இருந்து அந்த பிரச்சனையை முடிச்சு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு மனசுல, அதாவது அடுத்தவங்களுக்கு நல்லது நினைக்கிற ஆளுனா அது மிதுன ராசிக்காரங்க. அப்பேற்பட்ட மிதுன ராசிக்காரங்க உங்க வாழ்க்கையில நல்லதே நடக்க மாட்டேங்கேன்னு கவலைப்பட்டுட்டு இருக்க உங்களுக்கு வருகின்ற சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகுமா, எதுவும் நல்லது நடக்குமா அப்படிங்கிறத இந்த பதிவுல முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த சனி பெயர்ச்சியினால் மிதுன ராசிக்காரர்களுக்கு அதாவது கர்ம சனியானது உருவாக இருக்கிறது. இந்த கர்ம சனியானது மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை எல்லாம் கொண்டு வர இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். அதாவது சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்குமே ஜூன் மாதம் வரைக்கும் மீன ராசியில்தான் இருக்க போகின்றார் சனி பகவான். அந்த வகையில் இந்த சனி பெயர்ச்சியில் தொழில் ஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் மிதுன ராசியினருக்கு கர்மஸ்தானத்துக்கு செல்ல இருக்கிறார். அதாவது இந்த கர்ம சனியால் மிதுன ராசியினருக்கு எவ்விதமான பலன்கள் கிடைக்கும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்ன என்பதை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் தெல்ல தெளிவாக நாம பார்க்க போகின்றோம். மிதுன ராசிக்கு சனி பகவான் பத்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து வரும் இரண்டரை ஆண்டுகளுக்கு பத்தாம் இடத்தில் கர்ம சனியாக தொடங்க இருக்கிறார். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் அனைத்துமே ஏற்பட இருக்கிறது மிதுன ராசி அன்பர்களை. முக்கியமாக நீண்ட நாட்களாகவே தொழிலில் அடுத்தவங்கள்ட்ட வேலை பார்க்குற மிதுன ராசி அன்பர்களை, இல்லையென்றால் அரசாங்க வேலையில் இருக்கும் மிதுன ராசி அன்பர்களை இடமாற்றம் வேண்டும், உத்தியோகம் வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்த உங்களுக்கு கண்டிப்பாக தொழிலில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்பட இருக்கிறது.
இந்த மாற்றங்களால் பல நல்ல பலன்கள் அனைத்தையும் நீங்கள் ஒவ்வொன்றாக பெறப் போகிறீர்கள். அதைத் தொடர்ந்து ஏப்ரல் மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சியும் நிகழப் போகிறது. உங்களின் மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சியாக உள்ள கேது பகவானாலும் நல்ல பலன்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. மே மாதத்தில் குரு பெயர்ச்சியும் நிகழ இருக்கிறது. இதுவுமே மிதுன ராசிக்கு நல்ல பலன்களையே கொடுக்க போகிறது. அதனால் மிதுன ராசி அன்பர்களை, கடந்த இரண்டரை ஆண்டுகளாக நடந்து வந்த கஷ்டம் நஷ்டம் பல பிரச்சனைகளை நினைத்து இன்னும் இரண்டரை ஆண்டுகளுக்கு அப்படியே நம்ம வாழ்க்கை இருக்குமோ என்று நினைக்க வேண்டாம். கடந்த காலத்தை எல்லாம் நினைத்து குழப்பமே அடைய வேண்டாம். உங்களுக்கு பல நன்மைகள் நடக்க இருக்கிறது. முக்கியமாக நல்லதே நடக்கும் அப்படிங்கிற ஒரு மன சிந்தனையுடன், நேர்மறையான சிந்தனையுடன் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை தொடங்குங்கள். எந்த ஒரு செயலையும் தொடங்குங்கள். கண்டிப்பாக கடந்த அதாவது கடந்த காலத்தில் ஏற்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் பனி போல பறக்க போகிறது. உத்தியோகத்தில் பதவி உயர்வு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடி எதிர்பார்த்த ஊருக்கே உங்களுக்கு பணி மாற்றம் இந்த நேரத்தில் அமைய இருக்கிறது. தொழிலை விரிவுபடுத்தும் அல்லது அதிக லாபம் கிடைக்கக்கூடிய புதிய தொழில்களை தொடங்க வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு. நீண்ட நாட்களாகவே சொந்தமாக தொழில் தொடங்கலாமா வேண்டாமா, சனி பெயர்ச்சி வேற வரப்போதே, என்னென்ன மாற்றம் நடக்கும், போன வருடத்துல நடந்த கஷ்டங்கள் எல்லாம் திரும்ப நடக்குமா, தொழில்ல நஷ்டத்தை மட்டும்தான் பார்க்க போறோமா அப்படின்னு பல சிந்தனையில தொழிலே வந்து வைக்காம யோசனையிலே குழம்பி போயிருக்கும் மிதுன ராசி அன்பர்களை தயங்காமல் நீங்கள் சொந்த தொழிலை மேற்கொள்ளலாம். அதில் உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே பல மடங்கு காத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக மிதுன ராசி அன்பர்களை, உங்களுக்கு எதிர்பாராத லாபமும் அதிர்ஷ்டமும் அனைத்துமே உங்களுக்கு ஒவ்வொன்றாக உண்டாக இருக்கிறது. பொதுவாக கர்ம சனி என்பது உயர்வுக்கான மாற்றங்களை மட்டுமே அள்ளித்தரும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே நடக்க தொடங்கும். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த இடத்திலிருந்து கடனானது இந்த நேரத்தில் கிடைக்கப் போகிறது. அதாவது வீடு கட்டணும் அப்படின்னு பல வருடங்களாக கனவுகளை கண்டு கொண்டிருக்கும் மிதுன ராசி அன்பர்களை, உங்களுக்கு சொந்தமாக வீடு கட்டும் தருணம் வந்து விட்டது. அதற்காண்டி நீங்கள் ஒரு இடத்தில் கடன் கேட்டிருந்திருப்பீங்க. தற்பொழுது அது உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. முக்கியமாக நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் பணி சுமை அதிகரித்து காணப்படும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு முன்னேற்றமானது இருக்கும். வசதி வாய்ப்புகள் கூட இருக்கிறது. சுத்தி இருக்கிறவங்களாம் நினைப்பான், என்னடா இவன் திடீர்னு பார்த்தனா இவ்வளோ பெரிய ஆளாயிட்டானே, இவங்கிட்ட எப்படி காசு வந்துச்சு அப்படின்னு அசந்து போற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. செல்வாக்கு இரண்டு மடங்கு பெருக போகிறது.
சிரமங்களும் பிரச்சனைகளும் சவால்களும் அதிகரித்தாலும் கூட உங்களுக்கு அது மூலியமா நல்ல ஒரு பலன்களை வந்து சேரும். அதனால் எதை பற்றியும் மனதில் போட்டு கவலையே கொள்ளாமல் வாழ்க்கையை நோக்கி நீங்கள் பயணம் செய்யுங்கள். கண்டிப்பாக மிதுன ராசி அன்பர்களை அனைத்து பிரச்சனைகளும் இருந்த இடமே தெரியாமல் போய்விடும். வண்டி வாகனத்தில் சற்று கவனம் தேவை. இரவு நேர பயணத்தில் கூடுதல் அக்கறையை எடுத்துக்கொள்வது நல்லது. குடும்பத்தில் அப்பப்பைக்கு தேவையில்லாத மன சங்கடங்கள், சண்டைகள் எல்லாமே உண்டாகக்கூடும். அதை நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டும். அப்படி அனுசரித்து சென்றால் அந்த பிரச்சனைகள் அப்படியே போய்விடும். இல்லை என்றால் பூகம் அதாவது பூகம்பமாக வெடித்து சிதறி மிக பெரிய அளவில் மனபாரத்தை உண்டாக்கும். அதனால் சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் முக்கியமாக மின்சாரம், நெருப்பு சார்ந்த விஷயங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் நீங்கள் கவனமாக கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது பிரச்சனைகள் தோன்றினாலும் கூட உடனடியாக நீங்கள் அதனை சரி செய்ய வேண்டும். முக்கியமாக மிதுன ராசி அன்பர்களை, உங்களுடைய சொந்த பந்தங்க உங்களை பத்தி ஏளனமாக பேசியிருப்பாங்க. இவன்லாம் ஒரு ஆளு, இவன்லாம் வாழ்க்கையில என்ன முன்னேறுவான் அப்படின்ட்டு. ஆனா உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்கும் சனிப்பெயர்ச்சியால் வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள், பலவிதமான நன்மைகள், பண பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து நன்மைகள் மட்டும் அதிகமாக நடக்க இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் காலத்தில் மட்டுமே நீங்கள் சற்று பயணங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. பாக்கியஸ்தானத்தில் ராகு அமர்வதால் காரியங்களில் நீங்க என்ன ஒரு காரியத்தை தொடங்கினாலும் சரி, ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அந்த தடைனால அப்போ அந்த காரியத்தை தொடங்கலாமா வேண்டாமா அப்படின்னு மனசுல ஏதாவது ஒரு சிந்தனை தோன்றும். மனக்குழப்பங்கள் வந்து வரும். அந்த மனக்குழப்பங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். தடை எந்த ஒரு விஷயத்தை யாராக இருந்தாலும் செஞ்சாலும் சரி, ஏதாவது குழப்பம் வரத்தான் செய்யும், தடை வரத்தான் செய்யும். அதுக்காண்டி அதை அப்படியே விட்டுட்டு போக முடியுமா? அப்புறம் எப்படி வாழ்க்கையில முன்னேற முடியும்? அதனால் தடைகள் வந்தாலும் சரி, மனக்குழப்பங்கள் வந்தாலும் சரி, ஒரு காரியத்தை செய்ய போறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அதை தொடங்கியே செய்யணும். தொடங்கி அதை நல்லபடியா முடிச்சு வெற்றியை வந்து அடையணும். அதனால் மிதுன ராசி அன்பர்களை, தடைகள் வந்தால் ஓரங்கட்டி விட்டு போயிடாதீங்க. அதை மறுபடியும் விடாமுயற்சியோட தொடங்குங்க. கண்டிப்பாக நல்லது என்பது உங்களுக்கு நடக்கும்.
புதன் பகவானுக்குரிய கோவில்கள், பழமையான சிவன் கோவில்களுக்கு செல்வதால் உங்களுடைய தடைகள் அனைத்தும் நீங்கி பல சிறப்பான பலன்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்கும். கண்டிப்பாக மாற்றம் வரும், மாற்றங்கள் அனைத்தும் நடக்கும். உங்களுடைய இரண்டரை வருடமாக கடந்த இரண்டரை வருடமாக நடந்து வந்த குடும்பத்தில் பிரச்சனை, வேலை பார்க்கும் இடத்தில் பிரச்சனை, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை பிரச்சனை, அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வர இருக்கிறது. இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது, ஒரு நன்மையும் உண்டாக போகிறது, முக்கியமாக ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது. அதனால் எதையும் மனதில் போட்டு குழப்பிக்கொள்ளாமல் உங்களுடைய முயற்சியை மட்டும் நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள். கண்டிப்பாக வெற்றி என்பது கிடைக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.